எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Dutz Fahr tractor, அதோட சேர்ந்து ஒரு பட்லரு, கலப்பை, ரொட்டவேட்டர், டிப்பரு, ஒரு பேலரு எல்லாம் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். டிராக்டரோட டீல்ஸ் பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டீஸ் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Dutz Fahr model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஹெச்பி உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்க, clutch dual clutch, brake oil பிரேக்குங்க. Tyre point பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் உங்களுக்கு 14 சைஸ் டயருங்க. ஒரு 70 பைசா பட்டன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி மட்டும் இல்லைங்க, வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு 9 கொத்து ஸ்ப்ரிங் கலப்பை, அதோட சேர்ந்து ஒரு பட்லரு மற்றும் ஒரு டிப்பரு, ஒரு ஆஃப் கேஜியில் ஒரு ரொட்டவேட்டர் மற்றும் உங்களுக்கு 2024-25 ஆம்பல் பேலருங்க. டிஎல்எஸ் சிஸ்டத்தோட உள்ள ஆம்பல் பேலரு எல்லாமே செட்டாக சேல்ஸ் வந்துருங்க. எல்லாவோட வீடியோஸு, ஃபோட்டோஸு எல்லாமே உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துங்க. டிப்பரோட ஃபோட்டோ அட்டாச் பண்ணுங்கள். டிப்பர் வந்து உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பட்லரும் உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. அதோட ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி, உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்களையும் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அவார்ட் பட்ஜெட் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய டிராக்டரோட விவரங்களை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக சிறப்பாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. இது எல்லாம் செட்டாக சேர்ந்து 9 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க.